காசு எப்படா கொடுப்ப? கிளம்பாப்ல சொல்லு. காசெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்? ஆமா. சரி, அப்புறம்
எப்படா மாநாடு உட்காந்துருக்குன்னு கேட்குறீங்களா? பிள்ளைங்க ரோட்டுக்கு போய்டும்.
இல்லை, அதை அங்கே தானே கை வச்சிருந்த.
நான் தான் சொல்லணும்னா ஒழிச்சு கட்டி அதுக்கு யாரு பொறுப்புறது?
நான் பார்க்குறப்ப கையை அங்கே தானே வச்சிருந்த.
நீங்க தான் சொல்லணும். நான் தான் சொல்லணுமா? நீ போய் அவகிட்ட படுத்துக்கிறதுக்கு நான் என்னடா சொல்றது? சொல்லு.
ஆஃப் பண்ணுறோமா?
கச்சிதமா சொல்றா எப்படி இருக்கு?
எப்படா வாழ்றேன்னு கேட்குறீங்களா? என் பிள்ளைங்க ரோட்டுக்கு போய்டும்.
இல்லை, நான் பார்த்துட்டேன் நான் கண்ணில். அதுக்கு முன்னாடி நான் உன்னை அப்படி பேசுனது இல்லையே.
எப்படிம்மா
அந்த பொம்பளை ஓடி போய் அந்த பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டதெல்லாம் நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தானே பேசியிருக்கேன்.
உன் புத்தி தானே இப்படி தான் நீ பழகிருப்ப மற்றவங்கள்ட்ட அண்ணன் தம்பிங்கள்ட்ட யார்ட்டையாவது. அதானே இப்படி அடுத்தவங்களை பேசிட்டேன் லேசா. இந்த வார்த்தை இந்த நிமிஷத்தில் இப்போ தான் கேட்குறேன் அந்த வார்த்தை. இதெல்லாம் நான் கேட்டது கிடையாது.
அவங்க சின்னம்மா கிட்ட சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாம் உலகத்திலேயே நடக்கிறது தான்
இப்போ எங்கள் சின்னம்மா ஃபோன் பண்ணி தரேன் விட்டு இதை போய் நீ பேசுகிற என்னமோ பெரிய ஒரு வீரவசனம் மாதிரி இதை வாட்ஸ்அப்பில் போட்டு ஊரு ஃபுல்லாக பரப்பியிருக்க.
மேடம். நான் பேசிட்டேன் மேடம். ஆனா இவங்க
எல்லாரும் வந்து என்னை கேட்டாங்க, அதுதான் பைத்தியம் தெரியுமில்ல அப்படின்னா.
நான் என்ன கேட்குறேன், 10 வருஷமா இதெல்லாம் நடக்கிறது, இப்படியெல்லாம் பேசுகிறா சொல்கிறீங்க. ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போக வேண்டியது தானே அவங்கள?
ரொம்ப கெட்ட விஷயம் என்ன பைத்தியம் பார்த்தியா? எவன் சொன்னது? நான் மென்டல் எவன் சொன்னது? பைத்தியம். அதான் பேசுகிறதே வசனம் ஒரு மாதிரியாக வரும், வீரவசனம் அதிகமாக வரும். இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடியே சுரேந்திர பாபுன்னு ஒரு டாக்டர் இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். அவர் பக்காவான மனநோயாளி. இன்றைக்கும் அது பைத்தியம் தான் நான் சொல்கிறேன் தவிர வேற இல்லை. 10 வருஷமாக திட்டதை ஏன் காதில் வாங்கிட்டு இருக்கேன்? நீ தேளு, நான் தான் தாங்க முடியும், மற்றவங்க தாங்க முடியுமா? இவ்வளோ தூரம் நான் ஏன் 20ஆம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்? நீ வந்து 20 பேர் வேலை செய்கிற இடத்துல, 20 பேர் காங்கிரீட் போடுற இடத்துல என் தம்பி இருக்கிறப்ப நீ உள்ளே பூந்து அடித்ததும் இல்லாமல் 2 மணி இந்த மாதிரி மோசமாக பேசணும். அந்த 20 பேர் என்ன நினைப்பாங்க? அந்த பொம்பளை ஒன்றும் இல்லை, அதை போய் என்ன சொல்லி அடிச்சான்னு அந்த பையனை கூப்பிட்டீங்களா?
நான் மட்டும்தான் உங்க வீட்டில் வந்து 17 வருஷம் குடும்பம் பண்ணியிருக்கேன்.
என்கிட்ட
2 வருஷத்துல ஒரு பொண்ணை தூக்கு போட்டு சாவடிச்சிருக்காங்க. அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு.
யார் அந்த பொண்ணு?
3 மருமகளுமே உங்க அம்மா வாழவே விடலையே.
கேளு, இது கேளுங்க.
எனக்கு இந்த பிரச்சனை, அவங்களுக்கு தூக்கு போட்டு கொண்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்களா இப்போ என்ன சாகாரம் இன்னைக்கு என்ன?
நடு பொண்ணு இருக்கு பாருங்க, இவரோட தம்பி, அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம் பட்டிசத்துலேருந்து. அந்த பொண்ணை எப்படி அடிச்சாங்கன்னு கேளுங்க.
இப்போ வந்து அவங்க பிரச்சனை கேட்க வந்தீங்களா? அந்த பிரச்சனை கேட்க வந்தியா?
அடி எப்படி தெரியுமா இருக்கும்? அவர்கிட்ட பேசும்போது பேச்சு இப்படிதான் டெரரா பேசுவார்.
உனக்கு பிரச்சனை என்ன? உனக்கு பிரச்சனை என்ன?
அவங்க அம்மா சொல்லியிருக்கு, யாரும் அவங்க தாய் மாமா தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து காசு வச்சு கொடுக்குற கல்யாணத்தன்னைக்கு வரல, மறுநாள் வந்து பணம் வச்சு கொடுத்துருப்பாங்கன்னு வந்திருக்காங்க. பணம் வச்சு கொடுத்துட்டாங்க. சமைச்சு போட்டிருக்கும் பிறகு சாப்பிட்டுருப்பாங்க. யாரோ வந்தாண்டா என்னமோ தெரிலடா அப்படின்னு இவங்க அம்மா சொல்லவும் அன்னையிலேருந்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான் இவன் தம்பி.
போயிட்டு போகுது. இப்போ அந்த பிரச்சனைக்கு ஓம் பிரச்சனை என்னாச்சு?
இல்லை, அந்த மருமகளையும் வாழ விடலையே அவங்க அம்மா.
ஓம் பிரச்சனை இப்போ உன் மாமியோட தான் இருக்கியா நீ வருஷ கணக்கா?
அந்த மாமியா இருந்துச்சுன்னா நான் இருக்கக்கூடாதான்.